முரளி ஒரு திட்டம் போடுறாரு. எப்படியாவது அபியோட அம்மா அப்பா நாளைக்கு கடை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது பணம் எடுத்துகிட்டு போவாங்க, அந்த பணத்தை நம்ம திருடினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. இங்கே பாருங்க, ஆட்டோவில் பணம் எடுத்துகிட்டு போகிறாங்க, எப்படியாவது திருடிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து ஆட்டோவில் வராங்க. பின்னாடி அந்த ரவுடிங்க அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. அவன் தான், அவங்க தான் கரெக்டாக இருக்குது, இந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அந்த ரவுடி அப்படியே பேசிக்கிட்டே முன்னாடியே வராங்க. வந்து ஆட்டோவை அப்படியே முன்னாடி இடிக்கிறாங்க. இடிச்சிட்டு நிறுத்துறாங்க. இங்கே பாரு, எதுக்கு ஆட்டோவை இடிச்சிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. உடனே அபியோட அப்பா இறங்கி வராரு. இங்கே பாருங்க, நாங்கள் ஒரு முக்கியமான விஷயமா போகிறோம், நீங்கள் தேவையில்லாத என்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்க பணத்தை அப்படியே பிடுங்குறான் அந்த ரவுடி. பின்னாடியே அபி ராகவ் ரெண்டு பேருமே காரில் வராங்க. ராகவ் அப்படியே இறங்கி ஓடி வராரு. வந்துட்டு அந்த ரவுடி அப்படியே அடிக்கிறாரு. பணத்தை பிடுங்கி சிவராமன் கிட்ட கொடுக்குறாரு. அந்த ரெண்டு ரவுடிங்களும் ரெண்டு கையில பிடிச்சி அடி அண்ணா அடிக்கிறாரு. வா அபி அப்படின்னு சொல்லிட்டு அனு அபி ரெண்டு பேருமே வராங்க. வந்துட்டு இன்னும் ஒரு ரவுடியை பிடிச்சி அடி அண்ணா அடிக்கிறாங்க. அடிக்கும் போது அப்படியே கண்ணு அப்படியே பார்க்குறாங்க. அபி பார்த்தா இவனை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அனு இவனை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கு, இவன் ஏற்கனவே என்னை கடத்தினா தெரியும்ல, அவன் தான் இவன் அந்த அந்த ரெஸ்டாரண்ட்ல கடத்தினான்ல அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே நல்லா போடு நல்லா போடு, இவன் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அபி அனு ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ரவுடி நல்லா அடிக்கிறாங்க. அப்போ அந்த ரவுடி யோசிக்கிறான், ஐயோ நம்மளை இவங்க அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்களே, இப்போ இவங்க கையில மாட்டினா அவ்வளோதான், கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி அப்படி தப்பிச்சு ஓடுறான். ஓடும்போது புடி அபி புடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. ஆனால் அதுக்குள்ள அந்த ரவுடி அப்படியே தப்பிச்சு ஓடிடுறான். அனு நான் ஏற்கனவே இவனை பார்த்துருக்கானு, இவன் வேணும் தான் அப்படி பண்ணியிருக்கான், அப்போ இவங்க எல்லாருமே என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அணுக்கிட்ட அபி சொல்றாங்க. என்ன அபி சொல்ற, உண்மையா இது? அப்போ அவன் உனக்கு தெரியுமா அப்படின்னு அனு கேட்குறாங்க. ஆமா எனக்கு தெரியும், அவன் ஏற்கனவே என்னை கடத்தியிருக்கான்.